எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன்தாள் வணங்கி Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல சண்டேச அனுக்கிரக மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திருச்சேநல்லூர் என்ற ஊர்ல வேதியர் குலத்துல பிறந்தவர் தான் யக்னதத்தன். அவனோட மனைவி பெயர் பக்தனா. இந்த தம்பதிகளுக்கு மகனாக தோன்றியவர் தான் விசார சர்மர். இந்த விசார சர்மர் முந்தைய பிறவிகள்ல செஞ்ச நல்வினை பயன் காரணமா சின்ன வயசுலேயே வேத ஆகமங்களை அறிஞ்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆசிரியர் கற்கும் முன்பே மெய்ப்பொருளை அறியும் ஆற்றல் உள்ளவராகவும் இருக்கார். சிவபெருமான் தான் முழு முதற் பொருள் என்ற தெளிவு அவருக்கு இளம் வயதிலேயே வந்துருது. ஒரு சமயம் அந்தன சிறுவன் ஒருவன் பசுக்களை மேய்ச்சிட்டு இருக்கான். அத விசார சர்மர் பாக்குறாரு. அந்த பசுக்கள்ல ஒண்ணு அந்த சிறுவனை கொம்புல குத்துறதுக்காக ஓடி வருது. அத பார்த்ததும் அந்த சிறுவன் கம்பை எடுத்து பசுவை அடிக்க தொடங்குறான். அத பார்த்து பொறுக்காத விசார சர்மர் அடிக்கிறத நிறுத்தும்படி சொல்றார். இனிமே நீ இந்த பசுக்களை எல்லாம் மேய்க்க வேண்டாம், உனக்கு பதிலா நான் இந்த பசுக்களை மேய்ச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பசுக்களோட சொந்தக்காரரிடம் எல்லாம் அனுமதி வாங்கி விசார சர்மரே அவரோட பசுக்களை எல்லாம் மேய்க்கிறாரு. பசுக்களை புல்வெளியில மேய விடுறாரு. அப்பப்போ குடிக்க நீர்நிலைக்கு கூட்டிட்டு போய் தண்ணீர் பருக வைக்கிறாரு. நல்லா பாத்துக்கிறாரு. அதனால பசுக்கள் முன்னர் தந்த பாலை விட இப்போ அதிக அளவுல பாலை சுரக்குது. பசுக்களும் ஆரோக்கியமா இருக்கு. பசுவோட சொந்தக்காரர்களும் திருப்தி அடைகிறாங்க. விசார சர்மர் பசுக்களை மேய்ச்சி கொண்டிருக்கும் இடம் மன்னி என்ற ஆற்றங்கரை பக்கத்துல இருக்கு. அந்த ஆத்தங்கரையில அத்தி மரம் ஒண்ணு இருக்கு. இந்த விசார சர்மர் சிவபெருமான் மீது அளவற்ற பேர் அன்பும் பக்தியும் கொண்டவரா இருக்காரு. எந்த நேரமும் எம்பெருமானின் நினைவிலேயே தோய்ந்திருப்பார். அதன் காரணமா எம்பெருமானுக்கு பாலினால அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறார். உடனே ஆத்து மணல்ல சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி மானசீகமாகவே அவருக்கு கோயில், கோபுரம், மதில்சுவர் எல்லாம் கட்டி பாலினால அபிஷேகம் செய்கிறாரு. இதனால அவரோட மனசு எல்லையில்லாத சந்தோஷம் அடையுது. அவர் பசுவோட பாலை சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சாலும் அதை விட அதிகமான அளவுல பசுக்கள் பாலை சொரிஞ்ச காரணத்தினால பசுவோட சொந்தக்காரர்களுக்கு எந்த குறையும் தெரியல.
ஒரு நாள் இப்படி பாலை சிவனுக்கு அபிஷேகம் செய்யறப்போ அந்த ஊர்க்காரன் ஒருத்தன் பாத்துடுறான். உடனே ஊருக்குள்ள போய் சொல்லிடுறான். அந்த பசுவோட சொந்தக்காரங்க எல்லாம் அந்த ஊர் பொது மன்றத்துல வழக்கு தொடுத்துடுறாங்க. விசார சர்மாவோட அப்பாவான யக்னதத்தனை வரவழைச்சு விசாரணையை தொடங்குறாங்க. ஓ மகன் பசுக்களை மேய்க்கிறேன்னு சொல்லிட்டு பசுக்கள் தர்ற பாலை ஆத்து மணல்ல கொட்டுறான் அப்படின்னு புகார் வந்திருக்கு, இதுக்கு நீங்க எந்த பதில் சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே யக்னதத்தன், என் மகன் என்ன பண்றான் அப்படின்னு எனக்கு தெரியல, அப்படி அவன் பண்றது உண்மைனா நான் அவனை கண்டிக்கிறேன், இந்த முழு பொறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி தரான். மறுநாள் விசார சர்மன் வழக்கம் போல பசுக்களை மேய்க்கிறதுக்காக போறான். அவனுக்கு தெரியாமலே அவரோட தந்தை யக்னதத்தனும் அவனை பின்தொடர்ந்து போறாரு. பசுக்களை மேய விட்டு அவன் என்ன செய்யறான்னு பார்க்கணும்னு அத்தி மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து பாக்குறாரு. வழக்கம் போல விசார சர்மன் மானசீகமா எல்லா விதமான பூஜையெல்லாம் செஞ்சு பாலை அபிஷேகம் செஞ்சு நிஷ்டையில அமர்றான். அதை பார்த்த யக்னதத்தனுக்கு கோபம் வருது. யக்னதத்தன் கோபத்தோட வந்து பேசுறாரு. ஆனா விசார சர்மன் காதுல எதுவுமே விழுகல. ஏன்னா அவர் சிவனை நினைச்சுக்கிட்டே நிஷ்டையில இருக்காரு. உடனே பக்கத்துல இருக்க கம்பை எடுத்து மகனை ஓங்கி அடிக்கிறாரு. ஆனா அப்ப கூட அடிக்கிறத அவன் உணரல. உடனே கோபம் வந்த யக்னதத்தன் அபிஷேகத்திற்கு பக்கத்துல வச்சிருந்த பாலை காலால உதைச்சு தள்ளுறான். பால் முழுசும் சிந்தி ஓடுது. இதை உணர்ந்த விசார சர்மன் கடும் கோபம் கொண்டு பக்கத்துல இருக்கிற கம்பை எடுத்துறாரு. எடுத்ததும் உடனே அது மழுவா மாறிடுது. அதை வீசுறாரு. அது போய் தந்தையோட கால் ரெண்டையும் வெட்டிடுது. அதன் பிறகு சிவபூஜையை வழக்கம் போல செஞ்சு முடிக்கிறார். அடுத்த கணமே எம்பெருமான் ரிஷப வாகனத்துல உமையம்மையோட அழகா காட்சி அளிக்கிறாங்க. எனக்காகவா உன் தந்தையின் காலை வெட்டின, உன்னோட இந்த ஈடு இணையில்லாத பேரன்பை கண்டு மகிழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி, இனிமே என் தொண்டர்களுக்கு நீதான் தலைவன், உன்னை தலைவனா நியமிக்கிறேன். மேலும் யாம் பெற்ற அமுதம், பரிவட்டம், மலர்கள் எல்லாம் உமக்கே தந்தோம் அப்படின்னு சொல்லி தன் சடையில் அணிந்திருந்த கொன்ற மாலையை எடுத்து விசார சர்மர் கழுத்துல போடுறாரு. போட்டுட்டு சண்டேச பதவியும் விசார சர்மருக்கு கொடுத்துடுறாரு. அன்று முதல் விசார சர்மர் சண்டேஸ்வரர் என்ற திருப்பெயரோட இருக்கார். எல்லா சிவன் கோவிலிலும் இந்த சண்டேஸ்வரர் இருப்பார். சண்டேஸ்வரரின் அனுகிரகம் இருந்தா சிவபெருமானின் அருளும் விரைவில் கிட்டும். மேலும் யக்னதத்தனின் வெட்டுப்பட்ட கால்களை சிவபெருமான் மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வராரு. இவ்வாறு விசார சர்மாவுக்கு சண்டேஷ பதவியினை சிவபெருமான் அனுகிரகித்த காரணத்தால sandeshsanugraka moorthy என்ற திருப்பெயரினும் எம்பெருமான் பெறார்.
தன்னோட தந்தை அப்படின்னு கூட பார்க்காம சிவ பூஜைக்கு இடையூறு செஞ்சாங்கிறதுக்காக அவரோட காலையே வெட்டி எறிந்த விசார சர்மரோட பக்தி அனைவரையும் மெய்சிலிர்க்க வைக்குது. நம்மோட சுய தேவைகள் நிறைவேறணும்னு இறைவன் கிட்ட கேட்கிறோம். அதுவும் அதை உடனே இறைவன் நிறைவேற்றி தரணும்னு நினைக்கிறோம். அப்படி அவர் செய்யாட்டி இறைவனை திட்டுறோம். நம்மோட வேண்டுதல் நிறைவேறவே இல்லை அப்படின்னா இறைவனே இல்லை அப்படின்னு சொல்லிடுறோம். இது அன்பு இல்லை. இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி இறைவனின் எண்ணத்தை மனதிலிருந்து நீங்காமல் இருக்க செய்வது தான் உண்மையான அன்பு. என்ன நடந்தாலும் இறைவனை எவன் ஒருவன் மறக்காமல் வழிபடுறானோ அவனை அந்த சர்வேஸ்வரன் விரும்புறார். உலக போகங்களில் உழன்றாலும் சரி, பரதேசியா நின்றாலும் சரி, துன்பமுற்றாலும் சரி, இன்பமுற்றாலும் சரி, நம் வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றினாலும் சரி, நிறைவேற்றவில்லை என்றாலும் சரி, சொர்க்கத்தில் இருந்தாலும் சரி, நரகத்தில் இருந்தாலும் சரி, அந்த முக்கன் பரமேஸ்வரனே கதி அப்படின்னு எவன் ஒருவன் வழிபடுகிறானோ அவனே சிவபெருமானுக்கு அன்பானவன். அதனால தான் அன்பே சிவம் அப்படின்னு நம் முன்னோர்கள் அன்புக்கு இறைவனோட அந்தஸ்தை அளித்து போற்றினார்கள். உண்மையான அன்புக்கு இலக்கணம் என்ன அப்படின்னா, நாம் அன்பு செலுத்துபவர் நம்மை வெறுத்தாலும் சரி, நம்ம விட்டு சென்றாலும் சரி, நமக்கு தீமைகளை செய்தாலும் சரி, அவரிடம் அன்பு மாறாமல் இருக்கிறதுக்கு பெயர்தான் உண்மையான அன்பு. அன்புக்கு இலக்கணம்னா அது இதுதான். எதையும் எதிர்பார்க்காத, எதற்கும் அடிபணியாத, எதனாலும் பறிக்கப்படாத அன்பே தூய அன்பு. அந்த தூய அன்பினை ஒருவன் பெற்றுவிட்டால் எல்லா சக்திகளும் அவனை தேடி வந்துரும். அத்தகைய தூய அன்பைத்தான் விசார சர்மர் கொண்டிருக்கிறார். பிரம்மதேவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு குடும்பத்துல ஒருவன் தெய்வ பற்றோட விளங்கி அனைத்தையும் அந்த சர்வேஸ்வரனுக்கு அர்ப்பணித்து விடுவானே ஆனால் அவனுடைய குடும்பத்தார் மட்டுமல்லாமல் அவனுடைய பல தலைமுறைகள் நற்கதி அடையும் அப்படின்னு பிரம்மதேவர் சொல்லியிருக்கார். அதனால தான் விசார சர்மாவோட தந்தை பாலை காலால தட்டிவிட்ட போதும் கூட விசார சர்மா சிவன் மீது கொண்ட பேரன்பு தான் அவரோட காலை மீண்டும் வர செய்து அவரோட தந்தை நற்கதி அடையுமாறு செய்து. இதுதான் தூய அன்புக்குள்ள ஒரு மாபெரும் சக்தி. இறைவனுக்காக எதையும் இழக்க தயாராக இருந்தோமே ஆனால் நமக்கு அருளினை பொழிய அடுத்த கணமே இறைவன் தோன்றுவார். அவரை தேடி நாம அலைய வேண்டியதில்லை. தூய அன்பினையே அவர் விலையாக கேட்கிறார். அதை மட்டும் அளித்தால் போதும், இறைவன் நம்மை தேடி வந்து ஆட்கொள்வார் என்ற மகத்தான தத்துவத்தை நமக்கு உணர்த்துவதுதான் இந்த சண்டேச அனுக்கிரக மூர்த்தியின் திருக்கோலம்.
இந்த சண்டேச அனுக்கிரக மூர்த்தியை நம்ம திருவாய்ப்பாடியில கண்டு தரிசிக்கலாம். இவரை வணங்கினால் நம்முடைய துன்பங்களுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்குமா. இப்போ நான்காம் திருமுறையில அப்பர் பாடிய தேவார பாடல் ஒன்றை பார்ப்போம். ஆதியும் அறிவுமாகி அறிவினுள் செறிவுமாகி ஜோதியில் சுடருமாகி தூநெறிக்கு ஒருவனாகி பாதியில் பெண்ணுமாகி பரவுவார் பாங்கராகி வேதியர் வாழும் சேங்கல் விரும்பும் ஆப்பாடியாரே. அதாவது அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து உலகப் பொருட்களுக்கு ஆதியாகவும் உயிர்களின் அறிவாகவும் அந்த அறிவினுள் செறிந்து நிற்கும் சிவ ஞான யோகமாகவும் ஜோதி வடிவமாகவும் ஜோதிக்குள் ஒளிரும் ஞானச் சுடராகவும் அனைத்து உயிர்களையும் தூய நெறிக்குச் செலுத்தும் ஒப்பற்ற ஒருவனாகவும் தனது உருவத்தில் பாதியை பெண் உருவமாக கொண்டவரும் தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு அருகில் இருக்கும் துணைவராகவும் விளங்கும் பெருமான் சண்டீஸ்வர் மிகவும் விரும்பிய ஆயப்பாடியில் கோயில் கொண்டுள்ள இறைவனாவார். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருவாய்ப்பாடியில் வீற்றிருக்கும் சண்டிகேஸ்வரரை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. ஓம் நம சிவாய.